Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா.
பல சிறப்புகளுடன் கூடிய இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு நாளும் கார்த்திகை புராணத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயத்தை பாராயணம் செய்யலாம் அப்படின்னு நாம நேற்று சங்கல்பம் எடுத்திருந்தோம். இறைவன் அருளோட இந்த பாராயணம் நல்லபடியா நடக்க பிரார்த்தனை செய்து கொண்டு முதல் அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம். முதல் அத்தியாயத்துடைய தொடக்கத்தை நாம நேற்று பார்த்தோம். அதாவது வசிஷ்டர் ஜனக மகாராஜருடைய அரண்மனைக்கு வராரு. வந்த முனிவரை ஜனக மகாராஜ் வந்து சகல மரியாதைகளோடு உபச்சாரங்களை செய்து ஆசனமளித்து சுவாகத்தம் கூறினார். அதாவது வரவேற்கின்றார். வரவேற்ற பின் உங்களுடைய எந்த இஷ்டத்தை நான் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு வசிஷ்ட முனிவர் என்ன சொல்றாருன்னா, ஜனகா, குலத்திற்கேற்றபடி தர்ம சிந்தனையும் பெரியோரிடம் அன்பும் கொண்டிருக்கின்றாய். நீ சகல தர்மங்களையும் அறிந்தவன். அதனால்தான் நான் உன்னிடம் கேட்கின்றேன். நான் ஒரு யாகம் செய்ய போகின்றேன், அதற்குரிய தட்சணையை தந்தால் போதும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜனக மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, தனம் தேடுவது தர்மத்திற்காகத்தானே, செல்வத்தை சேர்த்து வைக்கிறது தர்மம் செய்யறதுக்கு தானே. கேட்பவர் உத்தம பாத்திரம், காரியமோ மிக சிரேஷ்டமானது. அதாவது தர்மம் கேட்கிற நீங்க வந்து உத்தமரு, செய்ய போறிய அந்த காரியம் அதாவது அந்த யாகம் ரொம்ப சிறப்பானது. அதனால எவ்வளவு தனம் வேண்டுமோ தட்சிணை வேண்டுமோ அவ்வளையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்றதோட நிறுத்தாம அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. மாதங்களில் கார்த்திகை மிகச் சிறந்தது, அச்சமயம் அனுஷ்டிக்கும் தர்மம் அழிவில்லாத பயனை தரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இந்த கார்த்திகை மாசத்தோட சிறப்பை வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் மனசுல சுத்தம் அப்படிங்கிறதே தோன்றும். சுத்தமான மனசுள்ளவங்க மட்டும்தான் இத்தகைய லோகக்ஷேமத்தை தரக்கூடிய கேள்வியை கேட்க முடியும் அப்படின்னு ஜனக மகாராஜை வந்து புகழ்ந்து அடுத்து கார்த்திகை மாசத்தை பத்தியும் அதனுடைய சிறப்புகளை பத்தியும் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சூரியன் துலா ராசியில் புகுந்தவுடன் கார்த்திகை மாசம் பிறக்கும். இந்த மாசத்துல ஸ்நானம், தானம், பித்ரு சீரார்த்தம், தேவ பூஜை முதலியவைகளை ஸ்ரத்தையுடன், அதாவது ரொம்ப சின்சியரா செஞ்சா அக்ஷய பலனை தரும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ஸ்நானம், தானம், பித்ரு சிரார்த்தம், தேவ பூஜை இதை எல்லாத்தையுமே ஒரு விரதமா இந்த கார்த்திகை மாசம் ஃபுல்லா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கார்த்திகை மாசம் முதல் நாளிலிருந்து முப்பது நாட்கள் அல்லது பிரதமை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு கார்த்திகை மாசம் ஃபுல்லா விரதம் இருக்க வேண்டும். ஸோ இதை எப்படி ஆரம்பிக்கணும்னா, காலையில சூரிய உதயத்திலேயே போய் ஸ்நானம் பண்ணிடணும்.
காவேரியில கார்த்திகை மாதத்துல ஸ்நானம் செய்வது மிகவும் விசேஷம். அப்படி காவேரி பக்கத்துல இல்லை அப்படின்ட்டு நம்ம வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா கார்த்திகை மாசம் பிறந்த உடனேயே ரிஷிகேசன் என்ற தேவர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய உடலை ஜலமாக்கி கொண்டு கிணறு, குளம், ஏரி, மடுவு, நதி, பசுவின் குழம்பு நனையும் ஜலம், இது எல்லாத்துலேயுமே அவர் வந்து தங்குறாராம். அதனால கார்த்திகை மாசத்துல எல்லா நீர்நிலைகளிலும் ரொம்ப ஸ்நானம் பண்ணுவது ரொம்ப விசேஷமானது. எந்த நீர்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, காவேரி நதி தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு வசிஷ்டர் சொல்றாரு. ஸோ கார்த்திகை விரதம் காலங்காத்தால எந்திரிச்சு சூரிய உதயத்திலேயே பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகள்ல குளிச்சிடணும். அடுத்து இடுப்பளவு நீரில் மூழ்கி நின்று புருஷர்கள், அதாவது ஆண் பிள்ளைகள், வேத ரிஷி பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆகமர்ஷண மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். எல்லோரும் ஜலத்தை கையால் எடுத்து வந்து கரையில் யக்ஷம தர்ப்பணம் செய்ய வேண்டும். சிகோதக்கம் வஸ்திர ஜலம் அளித்து உலர்ந்த வஸ்திரத்தால் தலையை துவட்டி கொள்ள வேண்டும். பிறகு மடி வஸ்திரம் உடுத்தி புன்றம் அணிந்து சந்தியை செய்து குருஹஸ்தன் ஔபாசன ஹோமம் செய்ய வேண்டும். பிரம்ம யக்ஞ தேவ பூஜைகளை முதை முதலியவைகளை ஒழுங்காக அனுஷ்டிக்க வேண்டும். இதை வந்து சுருக்கமாக சொல்லணும்னா, காலையில், அதாவது கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளும் காலங்காத்தாலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த சூரிய உதய நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளில் நீராடிட்டு ஆம்பளைங்க எல்லாருமே அந்த நீர்நிலைகளில் இடுப்பளவு நீரில் மூழ்கி நின்று பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். கரைக்கு வந்ததுக்கு அப்புறமும் பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இது இதுதான் வந்து நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்காங்க அவங்க. அடுத்து சங்க சக்கரதாரியாக பகவானை தியானம் செய்து சால கிராமத்தில் பதினாறு உபச்சாரங்களுடன் பூஜை செய்து புராணம் படித்து சிரவணம் இவைகளை செய்து மத்தியானம் வைச வைஸ்வவேதம், அதித்தி பூஜை, போஜனம் இவைகளை முடிக்க வேண்டும். இதை வந்து நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அந்த பித்ரு தர்ப்பணம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் சுவாமிக்கு நம்ம வந்து பூஜை செய்யணும். நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு வந்து பூஜை செய்யணும். பூஜைகளெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் புராணம் படிக்கணும், இல்லைன்னா சிரவணம் அதாவது கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் மத்தியானம் உணவை சமைச்சு அதிதிகளுக்கு, வந்த விருந்தினருக்கு முதல்ல வந்து அந்த போஜனத்தை கொடுத்து அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாம் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் அவகாசம் இருந்தால் திரும்பவும் மத்தியான நேரத்தில் புராணத்தை கேட்கணும். புராணத்தை கேட்டுட்டு மாலை, அதாவது மா சாயந்தர நேரத்தில் சந்தியாவதனம் செய்யணும். சந்தியாவதனம் முடிச்சிட்டதுக்கப்புறம் சிவன் இல்லது அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த ஆலயத்தில் நம்ம எந்த ஆலயத்துக்கு செல்கிறோமோ அங்கே சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எத்தனை தீபங்கள் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை நாம் ஏற்ற வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு தீபமாவது ஏற்றினா நல்லது. மௌனமாக இருந்து விதிப்படி ஆலய சேவை, ஜபம், தியானம், நமஸ்காரம் முதலியன செய்பவர் இந்த கார்த்திகை விரத புண்ணியத்தால் பூமியில் திரும்ப பிறவாமல் வைகுண்டத்தில் வசிப்பர். அதாவது இப்ப இவங்க சொன்னாங்க இல்லையா, இந்த ஸ்நானம், ஜபம், தானம், அதுக்கப்புறமா இந்த புராணம் படிக்கிறது, இதெல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக இந்த இந்த விரதத்தை கார்த்திகை விரதமாக எடுத்து இந்த மாதம் ஃபுல்லாக இந்த விரதத்தை கரெக்டாக சின்சியராக ஃபாலோ பண்ணால் திரும்பவும் வந்து நாம் இந்த பூமியில் பிறக்காமல் வைகுண்டத்தில் வசிக்கிறதுக்கு பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முற்பிறவியில் செஞ்ச பாவம் மட்டும் இல்லை, இந்த பிறவியில் செய்கிற பாவங்களையும் எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம். இதை யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வசிஷ்டர் சொல்றாரு. யார் யாருன்னா பிராமணர், சத்திரியர், வைசியர், நான்காம் வர்ணத்தவர், ஸ்திரீக்கள், இவங்களாம் கூட செய்யலாம். எல்லாருமே செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம் இந்த கார்த்திகை விரதத்தை. யார் செஞ்சாலுமே அதாவது சின்சியராக செய்யும்போது மறுபிறவி இல்லாமல் வைகுண்டத்திலேயே வந்து வசிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. சில நேரங்களில் ரொம்ப வயசாயிருச்சு, என்னால் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியல, இல்லை உடம்பு சரியில்லை, என்னால் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார்த்திகை விரதத்தை ஒழுங்காக யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி யாரையாவது பார்த்து என்னால் முடியல, அட்லீஸ்ட் இவங்களாவது பண்ணுறாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டு நம்ம வந்து நினச்சாலே போதும். அந்த அன்னைக்கு நம்ம யாரை பார்த்து எந்த அன்னைக்கு நம்ம இப்படி சந்தோஷமாக நினைக்கிறோமோ அந்த நாள் செய்த பாவங்கள் எல்லாமே அகலும் அப்படின்னு வசிஷ்டர் சொல்றாரு. இதோட அத்தியாயம் ஒன்று முடிவுக்கு வருது. நாளை இரண்டாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.